இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் நரன் நாராயணன் என்பவர் பிறப்பதை பற்றியும், கிருஷ்ணர் அர்ஜுனன் யாருக்கு பிறந்தார்கள் என்பது பற்றியும் பார்க்க போகிறோம். மீண்டும் நாம் மனுவிடமே போவோம். அவர் இன்னொரு மகள் பிரசுதி என்பவள் இருந்தார் அல்லவா, அவள் தட்சனை மணந்தாள். அவர்களுக்கு பதினாறு பெண்கள் பிறந்தார்கள். அதில் பதிமூன்று பேரை தர்மதேவருக்கு கல்யாணம் செய்து கொடுத்தார் தட்சன். தர்மதேவரின் பதிமூணு பத்தினிகள் பெயர்கள் எல்லாம் நமக்கு தேவையில்லை என்று நினைக்கிறேன். அதிலே பிறந்த பிள்ளைகள் பெயர்களும் நமக்கு தேவையில்லை என்று நினைக்கிறேன். அதில் கடைசியாக பிறந்த அந்த பெண்ணான மூர்த்தி என்பவளுக்கு ஆண் பெயராக இருக்கும். ஆனால் இவள்தான் பதினாறாவது பெண். மூர்த்திக்கு நரன் நாராயணன் என்னும் இரு முனிவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்தபோது முனிவர்களும் தேவர்களும் துதித்தனர். பிரம்மதேவரும் வந்து சேவித்து துதித்தார். பகவான் விஷ்ணுவின் அம்சமே நரனும் நாராயணனும். இது அவர்கள் விஷ்ணுவினுடைய அவதாரமாக இல்லை, அந்த அம்சத்திலே பிறந்தார்கள். இவர்கள் பின்னர் கிருஷ்ணரும் அர்ஜுனனுமாக பிறந்தார்கள். தர்மதேவரை பிறந்த பதிமூன்று பெண்களுடைய சந்ததியை நாம் பார்த்தோம். அதிலே பதினாறு பெண்கள் இன்னும் மூவர் யாரை மணந்தார்கள் என்று பார்ப்போம். இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய ஹோமத்திலே அல்லது யாகத்திலே எதுவாக இருந்தாலும் அவர்கள் அந்த நெய்யை எடுத்து வார்ப்பார்கள். அதுக்கு சொல்லும் பொழுது அவர் சொல்கின்ற வார்த்தை சுவாகா என்பதுதான். இந்த சுவாகா என்பவள் தான் அக்னியை மணந்தாள். அவர்களுக்கு பாவகன், பவமானன், சசி என்று மூன்று புதல்வர்கள். இவர்கள் ஹோமம் செய்யப்பட்ட பொருளை உணவாக உண்பார்கள். இந்த ஸ்வதா என்பவள் பித்ரு தேவர்களை மணந்தார். வயுனா, தாருணி என்ற பெண்களை பெற்றார். சசிதேவி முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விவரம், சசிதேவி சிவபெருமானை மணந்தார். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. சசிதேவியின் வாழ்க்கையில் தான் புயல் அடித்தது. அதனால் அவள் ஆயுளும் முடிந்தது. கணவரான சிவபெருமானுக்கும் தந்தையான தட்சனுக்கும் இடையே ஏற்பட்ட விரோதம் இறுதியில் சசிதேவியின் மரணத்துக்கு காரணமானது. இதை நாம் அறிவோம். இவர்களெல்லாம் சேர்ந்து, இந்த பிரஜாபதிகள்லாம் சேர்ந்து சந்திர யாகம் என்ற யாகத்தை நடத்தினார்கள். அதை பற்றி கதையை நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.